சி இப்போ இருக்கிற காலத்தில் நீங்கள் சிட்டா அடங்கல்லாம் தெரிஞ்சுக்கணுன்ற நெசசிட்டி கிடையாது.
சரி.
பட்டா மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். மோஸ்ட்லி இந்த சிட்டா அடங்கல் வந்து விவசாய நிலத்துக்கு விவசாய நிலத்துக்கு வரி கட்டிக்கிறீங்களா அப்படின்றது அந்த சிட்டா அடங்கலில் தான் தெரியும்.
சரி. ஓகே. ஓகே.
அந்த விவசாய நிலத்தில் என்ன விவசாயம் பண்ணீங்க அதுக்கேற்றாப்புல வரி இருக்குது. கமர்ஷியல் கிராப்ஸ் போட்டிங்களா, உணவு தானியங்கள் போட்டிங்களா, இதெல்லாம் இருக்குது. கரும்பு விளைவிச்சிங்கன்னா அதுக்கு ஒரு டேக்ஸு, நெல்லை விளைவிச்சிங்கன்னா ஒரு டேக்ஸ். இதெல்லாம் அந்த சிட்டா அடங்கல் பார்த்தா தான் தெரியும். அது இப்போ நம்ம வந்து யாரும் விவசாய நிலத்தை போய் வாங்கிட்டு இருக்கிறது இல்லை. இப்போ நம்ம எல்லாம் அடித்து பிடிச்சி ஓடி போய் அரை கிரவுண்டு வாங்குறது, ஒரு கிரவுண்டு வாங்குறது தான் இருக்கிறோம். அதுவும் சிஎம்டி டிடிசிபி அப்ரூவ்டு லேண்டை வாங்குறது தான் பெட்டர். நீங்கள் ஏன் சிட்டா அடங்கல் பற்றி அதை யோசிக்கிறீங்க? நீங்கள் பெரிய நிலக்கிழார் நிறைய நிறைய வாங்குறேன் விவசாயம் பண்ணுறதுக்குன்னா நீங்கள் அதெல்லாம் யோசிக்கலாம், டேக்ஸ்லாம் கட்டியிருக்காங்களா இல்லையான்ட்டு. இப்போ நம்ம வாங்குறது வீட்டு மனைகள் தானே, சிஎம்டி அப்ரூவ்டா டிடிசிபி அப்ரூவ்டான்னு தெரிஞ்சுக்கிட்டால் போதும்.